அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் எஸ்எம் மீடியாவின் திவ்யா. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, உலக அளவில் கொரோனா ஆக்டிவ் கேஸ்கள் ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு கோடி. உலகம் முழுவதும் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு வருபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வரும் நிலையில் சற்று முன் வெளியான தகவலின்படி உலகம் முழுவதும் கொரோனா வைரஸில் பாதிக்கப்பட்ட பெண்களின் மொத்த எண்ணிக்கை ஐந்து புள்ளி இருபத்தி நாலு கோடியாக அதிகரித்துள்ளது. உலகம் முழுவதும் அஞ்சு கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என உலக சுகாதார மையம் அறிவித்துள்ளது. மேலும் உலகம் முழுவதும் கொரோனாவிற்கு ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் மரணமடைந்துள்ளனர் என்றும் உலகம் முழுவதும் கொரோனாவிலிருந்து மூணு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் மீண்டனர் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது உலகம் முழுவதும் ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு ஆக்டிவ் கேஸ்கள் உள்ளன. அமெரிக்காவில் கொரோனாவால் பாதிப்பு அடைந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை ஒரு கோடியே ஏழு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது என அதிகரித்துள்ளது. அமெரிக்காவில் பலியானோர் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு என்பதும் குணமானோர் எண்ணிக்கை ஆறு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒம்பது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் கொரோனாவால் பாதிப்பு அடைந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை எட்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஒம்பது என அதிகரித்துள்ளது. இந்தியாவில் பலியானோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து என்பதும் குணமானோர் எண்ணிக்கை எட்டு கோடியே ஆறு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரேசில் நாட்டில் கொரோனாவால் பாதிப்பு அடைந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை ஐந்து கோடியே எழுபத்தி நாலு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஏழு என அதிகரித்துள்ளது. பிரேசில் நாட்டில் பலியானோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஆறு என்பதும் குணமானோர் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எம் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை.